அனைவருக்கும் நமஸ்காரம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மதுரை மாநகரில் செந்தூரான் அறக்கட்டளை உண்மையாகவே சந்தோஷமா வந்தேன். ஒரு வாரம் 10 நாளா எப்போ இந்த மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இதை அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் என் அருமை தம்பி பிரகாஷ் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். பிரகாஷ் பவளக்கண்ணன் சார் சொன்ன மாதிரி சூரியன்.
நம்முடைய தணிகாசலம் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. திதி யோக கரணத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு ஆசிரியர். இன்னைக்கு தமிழகத்துல திதி யோக கரணத்தினுடைய பலன்கள் இப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்தவர் நம்முடைய தணிகாசலம் ஐயா அவர்கள். எவ்வளவு நேரம் பேசுவீங்க?
அதிகமா பேச வரலைங்க, ஒரு 5 நிமிஷம் தான். பிரகாஷ் தம்பி பேச்சிலையும் முத்து, செயலையும் முத்து, இன்னைக்கு நடத்தி பிரகாசமா பண்ணிட்டாரு. உண்மையாவே அவருடைய தாந்திரிக பரிகாரங்கள் முத்துன்னு சொன்னதுக்கு அது பலன் வந்து பார்த்தீங்கன்னா முத்து முத்தா தாந்திரிக பலன் கொடுப்பாரு. அனைவரையும் நல்ல ஒரு ஒருங்கிணைச்சு போகக்கூடிய ஒரு மனிதர். அதனாலதான் இந்த செந்தூரன் அறக்கட்டளை அவரால் நிறுவ முடிஞ்சது. ஏன்னா எல்லாருனாலையும் ஒரு அறக்கட்டளையே துவங்க முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா இந்த மாநாட்டுல வந்ததுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தான் குரு பயிற்சி இப்ப வரும்போது நான் குரு பயிற்சி பத்திலாம் பேச வரல. குரு இப்ப இன்னைக்கு நம்ம மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை 18 அந்த நாள் வந்து குரு பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி எங்க வருது அப்படின்னா ரிஷபத்துல வருது. குரு பிரகஸ்பதினு குருவுக்கு பேர் உண்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தட்சிணாமூர்த்தி குரு இவங்க ரெண்டையும் நம்ம பிரிச்சுக்கணும். நிறைய பேர் வந்து குருனா தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு, குரு என்பவர் நவகிரகங்களில் ஒருவர். அப்ப இந்த பிரிவை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்ப வரக்கூடிய குரு பயிற்சியில ஒரு சிறப்பு என்னன்னா குரு வட்டம் குரு வளையம்னு சொல்லுவாங்க. ஸ்திரத்துல வரக்கூடிய இடங்கள்ல எல்லாமே குரு வந்தா குரு வட்டம் குரு வளையத்துக்குள்ள வருவாரு. அப்போ ரிஷபம் சிம்மம் தனுசு கும்பத்துல வரக்கூடிய காலங்கள் எல்லாம் குரு வளையத்துக்குள்ள வராரு. அப்ப அந்த காலகட்டத்தில எல்லாம் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்துல அவங்க லக்னத்துக்கு குரு இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தா, நான் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தா, யாரெல்லாம் ஸ்திர லக்னமா இருந்தாங்களோ அவங்களுக்கு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, அவங்களுக்கு ஒரு வங்கிகளை ஒரு பேங்க் வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு பண்ணும். அதே மாதிரி அஷ்டமி வந்து ஒரு வியாழக்கிழமையில வந்துச்சுன்னா அது குபேர அஷ்டமின்னு நினைச்சுக்கோங்க. அப்ப அந்த குபேர அஷ்டமியில ஒரு நல்ல, உங்களால வந்து பொன் வாங்க முடியலனாலும் வெள்ளி ஒரு சின்ன காயின் வாங்குங்க. 9 மாதம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய பொன் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இவ்வளவுதான் நான் சொல்றேன். கண்டிப்பா இந்த மாநாடு மிகவும் சிறப்பாகவும் அறக்கட்டளை மிகவும் உயர்ந்த நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பை பிரகாஷ் தம்பிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஜோதிட நிலையம் கலைவாணி ஜோதிட நிலையம், கோவையிலிருந்து வருகிறேன். பேர் ஜெயம் ஜெயஸ்ரீ. என்னுடைய நம்பர் 99 44 55 57 97. நன்றி, வணக்கம்.
நீங்க செய்றீங்களா? சிறப்பு செய்றீங்களா? சரி சரி. அதே மாதிரி உங்களுடைய பின்கோட் நம்பரும் சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல, போன் நம்பர் மட்டும் சொல்லி என்ன பண்றது? சரி, ஐயா கொஞ்சம் சிறப்பு செஞ்சிருக்கீங்க.